உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வணக்கம். smartphone manufacturers ஆன சாம்சங், ஆப்பிள் மற்றும் ஹுவாவே இவங்கெல்லாம் வந்து அவங்களோட ஓன் சிப்செட் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. தெளிவாக சொல்லணும் அப்படின்னா ஆப்பிள் வந்து அவங்களோட ஏ சீரிஸ் ப்ராசஸர் யூஸ் பண்ணுறாங்க, சாம்சங்கோட எக்ஸினோஸ் ப்ராசஸர் இருக்குது மற்றும் ஹுவாவேவோட கிரண் சிப்செட்ஸ் அது இருக்குது. ஸோ இந்த வருஷத்தில் சமீபத்தில் xiaomi இணைஞ்சிருக்காங்க. ஸோ அவங்களோட மொதல் ப்ராசஸரான சர்ஜ் S one அப்படிங்கிறத வந்து சமீபத்தில் லான்ச் பண்ணி அந்த ப்ராசஸரோட வரப்போகிற Mi five C அறிமுகப்படுத்திருக்காங்க. ஸோ இந்த சர்ஜ் S one அப்படின்னா என்ன அப்படின்னா இந்த சர்ஜ் அப்படிங்கிற பேசிக்காக வந்து சைனீஸ்ல வந்து சிப்செட் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த வீடியோல நம்ம இந்த சர்ஜ் S ஒன்னோட specifications மற்றும் அந்த சிப்செட் எப்படி இருக்கும் மற்றும் அந்த சர்ஜ் S ஒன்னை யூஸ் பண்ணி வரப்போற Mi five சியோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸையும் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் tech satire tamil subscribe பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பக்கத்துல இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணீங்கன்னா நம்ம சேனலில் எப்பெல்லாம் ஒரு புது வீடியோ அப்லோட் பண்றோமோ அதை பற்றின நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து. முதல்ல ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். அது என்ன அப்படின்னா நிறைய பேர் சொல்றாங்க ஃபர்ஸ்ட் வந்து xiaomi வந்து pinecone அப்படிங்கிற பேர்ல வந்து சிப்செட்ஸ் அறிமுகப்படுத்துறதா இருந்தாங்க. ஆனா இப்ப சர்ஜ் S one அப்படிங்கிற பேர்ல அறிமுகப்படுத்திருக்காங்க. அது அப்படி இல்லை, pinecone ஒரு தனி நிறுவனம் அல்ல, xiaomiயோட ஒரு ரிசர்ச் விங் தான் அதுவும். ஸோ அந்த ரிசர்ச் விங் மூலமா சிப்செட்ஸ் எல்லாமே ரிசர்ச்க்காக அவங்க வந்து அந்த pinecone அப்படிங்கிற அந்த பேர் யூஸ் பண்ணிருக்காங்க. ஸோ இப்போ pinecone மற்றும் xiaomi இணைந்து தான் இந்த சர்ஜ் S one அப்படிங்கிற முதல் சிப்செட் லான்ச் பண்ணியிருக்காங்க. பொதுவாக எல்லா smartphone manufacturers ஓட சாய்ஸ் வந்து மீடியாடெக் மற்றும் Qualcomm Snapdragon. இதுல வந்து Qualcomm Snapdragon வந்து மிகவும் பிரசித்தி பெற்றது. ஸோ இந்த Snapdragon processor use பண்ற ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா அவங்க வந்து ஒவ்வொரு சிப்செட்டையும் Qualcomm நிறுவனத்துக்கு காசு கொடுத்து வாங்க வேண்டியிருக்கும். ஸோ அந்த தொகை வந்து மிக அதிகமா இருக்கும். இப்போ சமீபத்தில் பார்த்தோம் அப்படின்னா லீகோ மற்றும் ஏன் xiaomiயே கூட சைனால வந்து மிகப்பெரிய சரிவை சந்திச்சது கடந்த வருடங்கள்ல. சைனால வந்து டாப் ஃபைவ்க்குள்ளேயே இருந்துட்டு இருந்த xiaomi வந்து போன வருடம் வந்து டாப் ஃபைவ் smartphone வெண்டர்ஸ்ல இருந்து வெளியே போயிருச்சு. ஸோ அது வந்து அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் வந்து. மேலும் இந்த மாதிரி சைனீஸ் manufacturers உதாரணத்துக்கு ஹானர், லீகோ மற்றும் xiaomi இவங்கெல்லாம் வந்து ப்ராஃபிட் மார்ஜின் வந்து ரொம்ப கம்மியா வச்சு விற்கிறவங்க. உதாரணத்துக்கு சாம்சங், ஆப்பிள் மற்றும் இப்ப கூகுள் பிக்சல் இதோடலாம் கம்பேர் பண்ணோம்னா இவங்களுக்கு ஒரு ஃபோன் மூலமா கிடைக்கிற லாபம் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே கம்மி. ஸோ அந்த வரிசையில போறப்ப இவங்க ஸ்பெசிஃபிகேஷன்ஸும் அதிகமாக கொடுக்கறதுனால ஸோ அந்த ஒரு பட்ஜெட்டை மெயின்டைன் பண்றதுக்காக இவங்க ஓன் ப்ராசர் அப்படிங்கிறத நோக்கி போயிருப்பாங்க அப்படின்னு நான் கருதுறேன். ஸோ xiaomiயோட இந்த ஒரு முயற்சிக்கு கண்டிப்பாக ஒரு சல்யூட் கொடுத்தே ஆகணும். ஸோ இந்த சர்ஜ் S one அப்படின்னு பார்த்தோம்னா இது வந்து டுவெண்ட்டி எயிட் நானோமீட்டர் மேனுஃபேக்சரிங் ப்ராசஸ்ல கிரியேட் பண்றாங்க. ஸோ இந்த சர்ஜ் S one வந்து பேசிக்காக வந்து ஒரு ஆக்டோகோர் ப்ராசஸர். இதுல வந்து ரெண்டு செட்டா நாலு நாலு கோரா பிரிச்சுக்காங்க. அதுல ஃபர்ஸ்ட் ஹை பர்ஃபார்மிங் கோர்ஸ் வந்து maximum two point two gigahertz வரையும் ஸ்பீட் கொடுக்கும். அடுத்து இருக்கிற நாலு கோர்ஸ் வந்து ஒன் பாயிண்ட் ஃபோர் ஜிகாஹெர்ட்ஸ் வரையும் ஸ்பீட் கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த எட்டு கார்டெக்ஸ் ஏ ஃபிஃப்டி த்ரீ கோர்ஸை யூஸ் பண்ணி Qualcomm ஸ்னாப்டிராகனால ஏகப்பட்ட சிப்செட்ஸ் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா Moto G four பிளஸ்ல இருக்கிற சிக்ஸ் ஒன் செவனும் இதே ப்ராசஸிங் இதே மாதிரி தான். மற்றும் இப்போ redmi three S மற்றும் கே சிக்ஸ் பவர்ல யூஸ் பண்ணியிருக்கிற ஃபோர் தேர்ட்டி சிப்செட் அதுவுமே இதே eight Cortex A fifty three அந்த ஆர்கிடெக்சரை பேஸ் பண்ணி வந்ததுதான். ஆனா அதுக்கெல்லாம் வித்தியாசம் என்ன இருக்கும்னா இந்த ப்ராசஸிங் ஸ்பீடு வந்து அதில் வித்தியாசப்படும். ஸோ இந்த சர்ஜ் S one வந்து பேசிக்காக வந்து ஒரு சிஸ்டம் ஆன் சிப் தான். ஸோ இதில் எல்லாமே இருக்கும். இந்த ப்ராசஸரில் வந்து கிராஃபிக்ஸ்க்காக Mali T eight sixty M P four G B use பண்ணிக்காங்க. ஸோ இந்த எம்பி ஃபோர் வந்து நாலு கோர் இருக்கும். ஸோ வந்து கிராஃபிக்ஸ் இன்டென்ஸான அப்ளிகேஷன்ஸ் தான் பண்ண முடியும் அப்படின்னு அவங்க தரப்புலன்னு சொல்லப்பட்டிருக்கு. மற்றும் இந்த சிப்செட் வந்து எப்பயும் போல வோல்டி சப்போர்ட்டோட வருது. மற்றும் இந்த சிப்செட்ல வந்து இமேஜ் ப்ராசஸிங்காக fourteen bit dual I S P image signal processing அந்த ஒரு இதோட வருது. மேலும் இந்த சிப்செட்டை யூஸ் பண்ணி ஃபோர் கே வீடியோ வரையும் தேர்ட்டி ஃப்ரேம்ஸ் பர் செகண்ட்ல எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்றும் இதுல dual noise reduction algorithm use பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த சிப்செட்டோட வர பேட்டரிக்கான சார்ஜிங் அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் பண்ணும். Nine volt at two amp அந்த ஸ்பீட் வரைக்கும் வந்து இவங்க வந்து ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்றும் அவங்களோட benchmarks ரிசல்ட்ஸ் எல்லாத்துலயுமே வந்து Qualcomm Snapdragon six twenty five, அதாவது நம்ம redmi நோட் ஃபோர்ல யூஸ் பண்ணிக்க Snapdragon six twenty five வந்து இந்த சர்ஜ் S one வந்து தோற்கடிக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. அவங்க வந்து இந்த சிப்செட்டை லான்ச் பண்ணது மட்டும் இல்லாமல் இதை யூஸ் பண்ணி வரப்போற Mi five சியையும் அறிமுகப்படுத்திருக்காங்க. ஸோ இப்போ அந்த ஃபோனோட specs என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த Mi five C வந்து டென் எயிட்டி பி டிஸ்பிளேயோட வருது. மற்றும் இதுல camera அப்படின்னு பார்த்தோம்னா twelve mega pixel back camera F two point two அப்பச்சரோட மற்றும் eight mega pixel front facing camera கொடுத்துருக்காங்க. இதுல பேட்டரி அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பது எம்ஏஹெச் பேட்டரி கொடுத்துருக்காங்க. மற்றும் இது வந்து த்ரீ ஜிபி ரேம் மற்றும் சிக்ஸ்டி ஃபோர் ஜிபி இன்டர் மெமரியோட வரும். இந்த ஃபோன் வந்து சைனால வந்து ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது யுவானுக்கு விற்கிறாங்க. ஸோ அது வந்து இந்திய மதிப்புப்படி பதினைந்தாயிரம் ரூபாயை ஒற்றி வரும். ஸோ இந்த xiaomiயோட இந்த முதல் முயற்சிக்கு நிஜமாவே ஒரு பாராட்டு தெரிவிச்சே ஆகணும். Because அவங்க வந்து smartphone இண்டஸ்ட்ரியில மட்டுமே கால் பதிக்க நினைக்கல. உதாரணத்துக்கு சொல்லணும்னா மீ ஏர் பியூரிஃபையர் அப்படின்னு ஏர் பியூரிஃபையர் கொண்டு வந்திருக்காங்க. மற்றும் மீ ரோபோட் வேக்யூம் கிளீனர் அப்படின்னு சொல்லி அந்த இதுலயும் பண்ணிட்டு இருக்காங்க. சொல்லப்போனா டூத் பிரஷ் இண்டஸ்ட்ரியில கூட xiaomi வந்து காலடி வச்சிருக்காங்க. மற்றும் இந்த சர்ஜ் S one வந்து ஒரு தொடக்கம் தான். ஸோ இவங்க வந்து pinecone we nine seventy அப்படிங்கிற ஒரு ஹை எண்ட் ப்ராசஸர் வந்து கூடிய சீக்கிரம் வந்து அறிமுகப்படுத்த போறாங்க. அது வந்து டென் நானோமீட்டர் மேனுஃபேக்சரிங் ப்ராசஸ்ல வரப்போகுது. ஸோ இது வந்து ஒரு நல்ல தொடக்கமாக தான் நான் பார்க்குறேன். எப்படி அப்படின்னா நான் first Honor four X use பண்ணப்ப அந்த ஃபோனோட அந்த கிரண் சிப்செட் கூட எனக்கு அவ்வளோவா ஈர்ப்பு இல்லை. ஸோ அது வந்து அந்த தெர்மல் த்ராட்லிங்கை கம்மி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ப்ராசஸிங்கை வந்து அவங்க ஓரளவு கம்மி பண்ணாங்க. ஆனால் இப்போ நான் ஹானர் சிக்ஸ் எக்ஸ் யூஸ் பண்ணுறப்ப அந்த ஒரு கிரண் சிக்ஸ் ஃபிஃப்டி ஃபைவ் வந்து எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு. அந்த சிப்செட் யூஸ் பண்ணி நான் பெர்ஃபார்மன்ஸில் வந்து எந்த லாகுமே பார்க்கல. ஸோ இது வந்து முதல் முயற்சியாக எடுத்துட்டு ஸோ இனிமேல் வரப்போகிற எல்லாமே வந்து ஓரளவு நல்ல ப்ராசராக வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடித்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மேலும் நம்ம சேனலோட Facebook, Twitter மற்றும் Instagram போன்ற சோஷியல் மீடியாவோட லிங்க்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ நீங்கள் அதில் எதில் இருந்தீங்க அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க உடனடி தகவல்களை பெறத்துக்கு. அப்புறம் மறந்துடாமல் techsatire tamil சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.